السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. அகில உலகங்களை படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் மற்ற கருணையும் நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹுடைய பெருங்கருணையால் நம் அனைவரும் ரமலான் மாதத்தின் இந்த முதல் நோன்பை நோற்றவர்களாகவும், இரண்டாவது இந்த ரமலானுடைய இந்த இரண்டாவது இரவில் நன்மையை எதிர்பார்த்தவர்களாக இரவு தொழுகையை நிறைவேற்றியவர்களாகவும், மேலும் மார்க்கத்தை குறித்த செய்திகளை தெரிந்து கொள்ள நாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். நம்மை இங்கு ஒன்று சேர்த்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். முதல்ல ரமலான் ஏன் சிறப்பானது, ரமலான் ஏன் சிறப்பிக்கப்பட்டது, நோன்பு எதற்காக நமக்கு கடமையாக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்த்தோம். குறிப்பாக ரமலான் நமக்கு சிறப்பாக்கப்பட்டது, அதில் திருக்குர்ஆன் இறக்கப்பட்டதனால்தான் இது சிறப்பாக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்றான், அந்த நேற்று பார்த்த அந்த வசனங்களை நாம் நினைவு கூர்ந்தால், ஷஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வல் ஃபுர்கான் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த ரமலான் மாதத்தில் தான் வழிகாட்டியாகவும் நேர்வழி மற்றும் உண்மை பொய்யை பிரித்தறிவிக்கக்கூடிய தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் இந்த திருக்குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த திருக்குர்ஆன் யாருக்கு நேர்வழி காட்டும்? தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இது வேதமாகும், இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை, இது இரையச்சமுடையவருக்கு வழிகாட்டியாகும் அப்படிங்கிறதை நம்ம பார்த்தோம். இந்த திருக்குர்ஆன் நமக்கு ஏன் அருளப்பட்டது அப்படிங்கிறதுக்கு தெளிவாக அல்லாஹ் தாலாவே திருக்குர்ஆன்ல சொல்லிட்டான். இது வழிகாட்டியாக நமக்கு அருளப்பட்டது. இந்த திருக்குர்ஆன் மனிதர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக ஒரு வேதம் தேவைதானா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக தேவைதான். ஏன்னா மனிதர்கள் எல்லாருமே வந்து ஒரு பலவீனமான படைப்பாதான் அல்லாஹ் தாலா படைச்சிருக்கான். என்னதான் இந்த படைப்புகளிலேயே மிகச்சிறந்த படைப்பாக மனித படைப்பை அல்லாஹ் தாலா படைத்தாலும் கூட மனிதர்கள் பலவீனமான படைப்பாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு, அந்த மனிதர்களுக்கு ஒரு நேர்வழியை எடுத்து செல்லக்கூடிய மேலும் அவர்களுக்கு நன்மை தீமை ஆகியவற்றை பிரித்தறிவிக்கக்கூடிய, மேலும் அவர்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அறிவுரைகளையும் கூறக்கூடிய ஒரு வேதம் தேவை என்பதால் தான் அல்லாஹ் தாலா அந்த குர்ஆனை நமக்கு அருளியுள்ளான். ஒரு பொதுவா இந்த நம்ம கடல்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு கடல்ல ஒரு மீன் பிடிக்கக்கூடிய ஒரு மீனவர் போறாரு. அந்த கடல்ல இருந்து எதை எடுத்துக்குவாருன்னா ஒரு மீன் பிடிச்சிருவாரு, மீன்னால பலன் அடைவாரு. அது போல ஒரு முத்து குளிக்க போறாரு, அவரு அந்த முத்துக்களை எடுத்து பயன்பெறுறாரு. ஒரு கப்பல் பயணம் போறாரு, ஒரு பயணம் செய்யறாரு, அதன் மூலமாக அவருக்கு தேவையான வியாபாரங்களை செஞ்சுக்கிறாரு. இது போலதான் குர்ஆன் கூட. இப்ப நீங்க திருக்குர்ஆன்ல உங்களுக்கு தேவையான என்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவை, உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு குடும்ப சம்பந்தமான ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம வாழ்க்கை நெறிகளுக்கு ஒரு அறம் சார்ந்த ஒரு தேவைகளாக இருக்கட்டும், இவை அனைத்துக்குமான ஒரு பதில் எதுல இருக்கும்னா இறை வேதமான இந்த திருக்குர்ஆன்ல மட்டும்தான் இருக்கும். இந்த திருக்குர்ஆன் எதற்காக இறக்கப்பட்டது, வழிகாட்டியாக இறக்கப்பட்டதுன்னு நம்ம பார்த்தோம். எந்த அளவுக்குன்னு பாருங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு இந்த வேதம் இறக்கப்பட்டதுக்கு அப்புறமா அந்த மக்களுக்கு போய் எடுத்து சொல்றாங்க, அல்லாஹுடைய வேதத்தை வந்து ஓதி காமிக்கிறாங்க. அந்த மக்கள் அறியாமை கால மக்கள் எந்த அளவுக்கு மோசமாக இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விபச்சாரத்துல மூழ்கி இருந்தவங்களாக இருந்தாங்க, மது பிரியர்களாக, மது ஆறு ஓடக்கூடிய அளவுக்கு அந்த மக்கள் அந்த அந்த நிலைமையில இருந்தாங்க. இன்னும் எந்த அளவுக்கு மோசமானவர்களாக இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, தங்களுடைய பெற்ற பெண் பிள்ளைகளை கூட குழி தோண்டி புதைக்கக்கூடிய அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசமான மக்களாக இருந்த அந்த மக்களிடத்துல அந்த மாற்றத்தை கொண்டு வந்தது எது? இந்த திருக்குர்ஆன் தான். இந்த திருக்குர்ஆனுடைய வசனங்கள் அந்த மக்களுடைய மனதில் போய் பதிந்ததுனாலதான், அதை ஏற்படுத்திய அந்த மாற்றங்கள் தான் அவர்களுடைய அந்த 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 டோட்டல் டிரான்ஸ்பர்மேஷன், அந்த அவங்களுடைய அந்த முழுமையான அந்த ஒரு மாற்றத்திற்கு காரணம் அந்த அல்லாஹுடைய அந்த வேதங்கள், அந்த வரிகள், அந்த வசனங்கள் அவர்களுடைய மனதில் ஆழமாக போய் தைத்ததன் காரணமாகத்தான் அவர்களுடைய அந்த மனதில் அந்த மாற்றம் நிகழ்ந்தது. ஆனா இப்ப இருக்க நம்ம காலத்துல நம்ம பார்த்தோம்னா, இந்த திருக்குர்ஆனுடைய நம்ம முஸ்லிம்களாக நம்ம பிறந்துட்டோம், அதனால ரொம்ப எளிதாக நம்ம கிட்ட இந்த வேதம் கிடைச்சதுனால நமக்கு இந்த அருமை தெரியல. எத்தனையோ இந்த மாற்று மத சகோதரர்கள் எங்களுக்கு இந்த இறைவேதம் எங்களுக்கு இதுக்கு முன்னாடியே கிடைச்சிருக்க கூடாதா, எங்களுக்கு நேர்வழி இதுக்கு முன்னாடியே கிடைச்சிருக்குமேன்னு சொல்லக்கூடிய பல சகோதரர்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம். இன்னும் பல பிரபலங்கள் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனா நம்ம மத்தியில இந்த இஸ்லாமியர்கள் நம்ம சொல்லக்கூடிய நம்ம மக்கள் கிட்ட இந்த திருக்குர்ஆன் எந்த அளவுக்கு நம்மளுடைய தொடர்பு அந்த திருக்குர்ஆனோட இருக்குது, எந்த அளவுக்கு நம்ம திருக்குர்ஆனை ஓதுறோம், நம்ம ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இந்த இன்ஸ்டால ரீல்ஸ் பாக்குறது, அந்த அளவுக்கு நம்ம குர்ஆனுடைய வசனங்களை, திருக்குர்ஆன் அந்த ஆப்புகளை நம்ம வந்து பயன்படுத்துறோமா? ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு வசனம் அல்லது ஒரு 2 வசனங்கள், ஒரு 5 நிமிடங்கள், ஒரு 10 நிமிடங்கள் வந்து நம்ம அதற்கு ஒதுக்குறோமா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இந்த திருக்குர்ஆன் ஓதக்கூடிய அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளாக இருக்கட்டும், அதனால் கிடைக்கக்கூடிய அந்த நேர் வழியாக இருக்கட்டும், இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு எளிதாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, புகாரில 5027வது செய்தியாக பதியப்பட்ட செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை யார் தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்கள் தான் உங்களில் சிறந்தவர்னு சொல்றாங்க. இதை விட ஒரு சர்டிபிகேட் கொடுக்க தேவையில்லை. இந்த திருக்குர்ஆன் ஓதக்கூடிய சிறப்புங்கிறதுக்கு இதை விட வேற சர்டிபிகேட் கொடுக்க தேவையில்லை. யார் தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் உங்கள மிகவும் சிறந்தவர் அப்படின்ட்டு. ஆனா நம்ம வந்து திருக்குர்ஆனை வந்து ஓதுறதும் கிடையாது, கற்றுக் கொடுக்கறதும் கிடையாது. பிள்ளைங்க ஓதுனாலும் அது ஏதோ ஒரு மந்திரத்தை ஓதுற மாதிரி. ஏன்னா அதனுடைய பொருள் உணர்ந்து நமக்கு நம்ம படிக்கிறது இல்லை. நம்ம அப்படியே ஓதுனாலும் நம்ம தொழுகையில ஓதுறோம், நம்ம குர்ஆனை வந்து தொழுகையில ஒவ்வொரு தொழுகையில ஓதுனாலுமே கூட அது பொருள் உணர்ந்து நம்ம அதை ஓதுனால்தான் அது நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி அந்த அறியாமை கால மக்கள் எப்படி வந்து ஒரு சஹாபாக்களாக நபி தோழர்களாக மாறினாங்க, அந்த மாற்றம் நம்ம கிட்ட நிகழணும் அப்படின்னா அந்த பொருள் உணர்ந்து நம்ம ஓதும் போதுதான் அந்த மாற்றங்கள் நிகழும். இதோட நன்மைகள்னு பாத்தீங்கன்னா ஏராளமான நன்மைகள். எந்த அளவுக்குன்னா, யார் ஒருவர் தெளிவான முறையில அவருக்கு நல்ல மனனம் செஞ்சிருக்காரு, நல்ல தெளிவான முறையில அவர் ஓதுறாரு அப்படின்னா மறுமையில நாளை மறுமையில அல்லாஹுடைய வானவர்கள் அவரு கூட இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த பதவியில இருப்பாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அடுத்தது யார் ஒருத்தருக்கு மனனம் செய்ய முடியல ஆனா சிரமப்பட்டாச்சும் திக்கி திக்கியாச்சும் ஒருத்தர் ஓதிடுறாரு அப்படின்னா அவருக்கு 2 மடங்கு நன்மை கிடைக்குதுங்கிறாங்க. சரளமா ஓதுறாரு, அவருக்கு வானவர்கள் அவருக்கு அவங்க கூட இருப்பாங்க, அந்த தரத்துல இருக்கிறாங்க. இருந்தாலும் சிரமப்பட்டு திக்கி திக்கி ஓதுறவங்களுக்கு 2 மடங்கு நன்மை இருக்குன்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. அது வந்து நம்ம இந்த புகாரியில நம்ம பதிப்பட்ட செய்தியா பார்க்கலாம். அப்ப எந்த அளவுக்கு நன்மை பாருங்க. மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, ஒரு குர்ஆனுடைய ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை, அந்த ஒவ்வொரு அந்த நன்மைங்கிறது 10 மடங்கு அப்படிங்கிறாங்க. அலிஃப் லாம் மீம்ங்கிறது ஒரு எழுத்து கிடையாது. ஒவ்வொரு எழுத்தும், அலிஃப்ங்கிறது ஒரு எழுத்து, லாம்ங்கிறது ஒரு எழுத்து, மீம்ங்கிறது ஒரு எழுத்து. இப்படி இந்த 3 எழுத்துக்களுக்கு 30 நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இப்ப நீங்க மத்த வணக்கங்கள் நம்ம செய்யறோம், ஒரு தொழுகை இல்லாட்டி ஒரு நோன்பு வைக்கிறோம், மற்ற இன்ன பிற வணக்க வழிபாடுகள்ல நம்ம செய்யறோம்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தான் செய்ய முடியும். நீங்க தொழுகையா இருக்கட்டும், கடமையான தொழுகையை எல்லா நேரத்திலும் தொழ முடியுமா? தொழ முடியாது. அதுக்குன்னு நீங்க ஒழு செய்யணும், குறிப்பிட்ட அந்த நேரத்துல தான் தொழ முடியும். ஒரு ஜக்காத்து கொடுக்கறதா இருந்தா கூட உங்ககிட்ட பொருளாதாரம் இருந்தா தானே நீங்க கொடுப்பீங்க, இல்லாட்டி கொடுக்க முடியுமா? ஒரு சதக்கா கொடுக்கணும், ஒரு ஜக்காத்து கொடுக்கணும்னா கூட நம்ம கிட்ட பொருளாதாரம் இருந்தா மட்டும்தான் நம்ம அதை கொடுக்க முடியும். அது மாதிரிதான் ஹஜ்ஜா இருந்தாலும் வசதி வாய்ப்புகள் இருந்தாதான் நம்ம அந்த ஹஜ்ஜுங்கிற ஒரு கடமையே நிறைவேற்ற முடியும். ஒரு நோன்பாக இருந்தாலும் நமக்கு உடல் நலம் சரியாக இருக்கணும், உணவு இருக்கணும், நம்ம சஹர் வைக்கணும். இவ்வளவு சிரமங்களை தாண்டி தான் நம்ம அந்த வணக்கங்களை நிறைவேற்ற முடியும். ஆனா எவ்வளவு எளிமையாக அதிகமான நன்மைகளை வந்து நம்ம அந்த திருக்குர்ஆனை ஓதுறதன் மூலமா மட்டுமே நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு எழுத்துக்கு 10 நன்மைகள் நமக்கு கிடைக்குது. நம்ம வீடுகள்ல நம்ம வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கலாம், ஒரு காய்கறி நறுக்கிட்டு இருக்கலாம், அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய அந்த வேதங்களை வந்து அந்த இறை வசனங்களை நம்ம ஓதிட்டு இருக்கலாம். நம்ம ஒரு பயணத்துல இருக்கிறோம், ஒரு நடந்துட்டு இருக்கோம், ஒரு கடத்தெருவுக்கு போறோம், அந்த சூறாவை வந்து நம்ம மனதுக்குள்ளேயே நம்ம ஓதிட்டு இருக்கலாம். ஒரு பயணத்துல இருக்கோம், ஒரு பேருந்து பயணத்துல இருக்கோம், ஏதேதோ வந்து நம்ம இசைகளை கேட்கிறோம், நம்ம பல ரீல்ஸ்களை நம்ம பாக்குறோம், இன்ஸ்டாகிராம்ல வந்து நம்ம ஃபேஸ்புக்லயா இருக்கட்டும் ஸ்டோரிஸ்களை நம்ம போஸ்ட் பண்றோம். இதுக்கு ஏதாச்சும் நன்மை கிடைக்குமா நமக்கு? ஆனா எளிதான முறையில நீங்க சிரமமே பட தேவையில்லை. உங்களுக்கு குர்ஆன் ஓத தெரிஞ்சிருந்தா போதும், ஒரு சில வசனங்கள் நீங்க மனனம் செஞ்சிருந்தாலே போதும், நீங்க எந்த அளவுக்கு நன்மைகளை வந்து சம்பாதிக்க முடியுங்கிறத நீங்க பாருங்க. எந்த அளவுக்கு சரளமாக ஓத முடிஞ்சவங்கன்னா இருந்தா நாளை மறுமையில வானவர்கள் கூட நம்மளால இருக்க முடியும். அத்தகைய ஒரு உயர்ந்த ஒரு பதவியை நம்மளால அடைய முடியும். மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு சம்பவம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு சஹாபா வந்து சொல்றாங்க. இப்னு ஹுலைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, இது முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. அவங்க வந்து ஒரு பேரிச்சம்பழம் அந்த காய வைக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல இருந்து அந்த குர்ஆனை ஓதிட்டு இருக்காங்க. அந்த குர்ஆனை ஓதிக்கிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட வந்து அவங்களுடைய குதிரைகள், கட்டி வைக்கப்பட்ட குதிரைகள் வந்து ரொம்ப ஒரு மிரண்டு பிடிச்சிக்கிட்டு ரொம்ப கத்திக்கிட்டு அந்த மாதிரி இருக்கு. அந்த நேரத்துல அவங்க திரும்பி திரும்பி ஓதிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அதிகமான ஒரு முரண்டு பிடிக்குது. அதுக்கப்புறம் போயிட்டு எந்த அளவுக்குன்னா அவங்களுடைய குழந்தை பக்கத்துல இருக்கு, எங்க அது மிதிச்சிருமோங்கிற அளவுக்கு இருந்த உடனே அவங்க என்ன பண்றாங்க, குர்ஆனை ஓதுறதை நிறுத்திட்டு அந்த குதிரை கிட்ட போய் பாக்குறாங்க. அப்ப அவங்க தலைக்கு மேல அண்ணாந்து பாக்குறாங்க. ஒரு மேகம் சூழ்ந்த மாதிரி ஒரு பொருளை பாக்குறாங்க. அதுல வந்து வண்ண ஒளிகளை ஒரு விளக்குகள் போல ஒரு அலங்கரிக்கப்பட்ட ஒரு இதை பார்த்த உடனே அந்த பார்த்த மாத்திரத்துல அது மறைஞ்சு போயிருது. இதை வந்து மறுநாள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அவங்க சொல்றாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீங்க தொடர்ந்து ஓதிக்கிட்டே நீங்க இருந்திருக்கலாமே அப்படின்னு கேக்குறாங்க.
நீங்க தொடர்ந்து ஓதிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது யார், அது என்ன தெரியுமா? அது வந்து உங்களுடைய ஓதிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய குரலை கேட்கறதுக்காக வானவர்கள் வந்து இறங்கி வந்திருக்காங்க. நீங்க தொடர்ந்து ஓதிக்கிட்டு இருந்தீங்கன்னா மத்த சஹாபாக்கள் மத்தவங்களும் மத்த மக்களும் அதை பார்த்திருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம குர்ஆன் ஓதும் போது அதை கேட்கறதுக்கு வானவர்கள் இறங்கி வராங்க. இன்னும் ஒரு சில அறிவிப்புகளை நம்ம பார்க்கலாம். அந்த குர்ஆன் ஓதிய அந்த நன்மையால அந்த அமைதியை இறங்கிய அந்த அமைதின்னு நம்ம ஒரு சில அறிவிப்புகளை நம்ம பார்க்கலாம். அப்ப குர்ஆன் ஓதும் போது நமக்கு அந்த அமைதி இறங்குது. வானவர்கள் நமக்காக வந்து இறங்கி வராங்கன்னா அப்ப நான் வானவர்கள் நமக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வாங்கல்ல இல்லையா? அப்ப எந்த அளவுக்கு பாருங்க நன்மைகள். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, எவ்வளவு சின்ன ஒரு காரியம் நமக்கு எவ்வளவு நன்மையை கொடுக்குதுன்னு பாருங்களேன். ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்கள்ட்ட கேட்கிறாங்க, ஒரு இரவுல குர்ஆனுடைய 3ல் 1 பகுதியை உங்களால ஓத முடியுமான்னு கேட்கிறாங்க. யாரும் சொல்லலாம், எங்களுக்கு அந்த அந்த அளவுக்குலாம் சக்தி கிடையாது, அவ்வளவுக்குள்ளெல்லாம் எங்களால ஓத முடியாது அப்படிங்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, திருக்குர்ஆனுடைய 112வது வசனம் இஹ்லாஸ், சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சின்ன ஒரு ஒரு வசனங்க தான், ரொம்ப ஒரு சின்ன சூறா தான், இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த சூறா வந்து பாத்தீங்கன்னா இந்த குர்ஆனுடைய 3ல் 1 பகுதியை ஓதிய அளவுக்கு நன்மையுடைய அந்த அந்த அளவுக்கு சமங்கிறாங்க. அப்ப எவ்வளவு எளிமையாக நம்ம நன்மைகளை அதிகம் அதிகமாக இந்த ரமலான்ல இன்னும் பெருக்கிக் கொள்ள முடியுங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து அதிகமா கஷ்டப்பட வேண்டாம். நீங்க வந்து இப்ப நம்ம இருக்கிறது எல்லாத்தையும் வாரி வழங்கணும்னு அவசியம் இல்லை, மிக எளிதாக. மேலும் எந்த அளவுக்குன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய உயிர் யாருடைய கைவசம் இருக்கிறதோ அப்படின்னு சத்தியமிட்டு சொல்றாங்க இந்த விஷயத்த சொல்லும் போது. அப்போ அந்த அளவுக்கு நன்மைகளை வந்து அதிகமாக நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மேலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய எச்சரிக்கையை பாருங்களேன், உங்களுடைய வீடுகளை மண்ணறைகளாக நீங்க ஆக்கி விடாதீர்கள்ங்கிறாங்க. தொழுகை நடத்தக்கூடிய தகுதியே இல்லாத இடம் தானே மண்ணறை. நம்ம வீடுகள் அப்படியா இருக்கு? நம்ம வீடுகள் மண்ணறைன்னா யோசிச்சு பாருங்களேன் கொஞ்சம். நம்ம வீடுகளை விளக்குகள் போட்டு வச்சிருக்கோம், அலங்கரிச்சிருக்கோம், இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் லட்ச லட்சமா கொடுத்து செலவு பண்ணி நம்ம செஞ்சு வச்சிருக்கோம். திருக்குர்ஆன் ஓதப்படாத ஒரு வீடு மண்ணறைக்கு சமம்ங்கிறாங்க. யார் ஒருவர் அல்பக்கரா சூறாவை ஓதுறாங்களோ அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல இருந்து ஷைத்தான் விரண்டு ஓடுகிறாங்கிறாங்க. எந்த அளவுக்கு நன்மைகள் இந்த குர்ஆன் கொடுக்குதுன்னு பாருங்க. மேலும் யார் ஒருவர் ஆயத்துல் குர்சி ஓதுறாங்களோ அதோடைய ஆரம்பம் முதல் அந்த இறுதி வரை யார் அந்த படுக்கைக்கு செல்றதுக்கு முன்னாடி ஓதுறாங்களோ அல்லாஹ் ஒரு வானவரை பாதுகாப்புக்காக வேண்டி அனுப்புறான். விடிகிற வரைக்கும் அந்த வானவர் அவர் கூட இருக்கிறாங்க, ஷைத்தான் கொஞ்சம் கூட நெருங்கவே முடியாதுங்கிறாங்க. அல்லாஹுடைய பாதுகாப்புல, அந்த வானவருடைய பாதுகாப்புல நம்மளுடைய நாம் இருக்க முடியும்னா ஒரு ஆயத்துல் குர்சி ஓதக்கூடியதன் மூலமாக நம்மளால இருக்க முடியும். எவ்வளவு சின்ன சின்ன அமல்கள் பாருங்க.
நம்ம இதை வந்து நம்ம நிறைய பயான்களை கேட்டிருப்போம். இது முதல் தடவை கிடையாது, இதுக்கு முன்னாடி நம்ம பல பயான்களை கேட்டிருப்போம். நம்மள எத்தனை பேர் நம்ம வந்து இதை நடைமுறைப்படுத்துறோம்? ஒரு எவ்வளவு எளிமையான முறையில அதிகமான நன்மைகளை வந்து இந்த ரமலான் மாதத்துல நம்மளால சம்பாதிக்க முடியுங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய குணத்தை பற்றி கேட்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட சாத் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்கிறாங்க, நீங்க திருக்குர்ஆனை ஓதுனது கிடையாதா அப்படின்னு கேட்கிறாங்க. நீங்க திருக்குர்ஆனை ஓதுனது இல்லையா, அவருடைய வாழ்க்கை திருக்குர்ஆனாக இருந்தது அப்படிங்கிறாங்க. ஆனா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம வாழ்க்கை குர்ஆனுடைய வழிப்படி நம்ம இருக்கிறோமா? குர்ஆன் வழிகாட்டியபடி நன்மை எது தீமை எது, அந்த நன்மைகளை செய்யக்கூடியவர்களாகவும் அந்த தீமைகளிலிருந்து தவிர்த்து கொள்ளக்கூடியவர்களாகவும் நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா இந்த திருக்குர்ஆனை வெறும் ஒரு மந்திர வார்த்தைகளாக உச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இந்த மாற்றங்கள் நம்ம கிட்ட நிகழ மாட்டேங்குது. இன்ஷா அல்லாஹ் குறைந்தபட்சம் இனி வரக்கூடிய காலங்களிலாவது ஒரு 5 நிமிடங்கள் அல்லது ஒரு 10 நிமிடங்களாவது இந்த திருக்குர்ஆனை பொருளுடன் உணர்ந்து நம்ம வந்து படிக்கும் போதுதான் இந்த அல்லாஹ் தஆலா இந்த மாற்றத்தை நம்மளுடைய உள்ளத்துல போடுவான். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி இந்த உரையை முடிச்சுக்கிறேன். அது வந்து அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இது முஸ்லிமுடைய 1470வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. குர்ஆனை ஓதுங்கள், அந்த யார் அந்த குர்ஆனை ஓதுகிறாங்களோ மறுமையில அந்த குர்ஆன் தன்னை ஓதியவருக்காக வேண்டி பரிந்துரை செய்யும், சிபாரிசு செய்யும்னு சொல்றாங்க. மறுமையில நமக்கு வெற்றி கிடைக்கணும், நரகத்துல இருந்து பாதுகாப்பு கிடைக்கணும் அப்படின்னா ஒருத்தர் வந்து சிபாரிசு செய்யறாங்கன்னா அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. திருக்குர்ஆன் நமக்காக வேண்டி சிபாரிசு செய்கிறது, பரிந்துரை செய்கிறதுங்கிறாங்க. இத்தகைய பரிந்துரை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த திருக்குர்ஆனுடைய நம்மளுடைய தொடர்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்பவே நம்ம வந்து பிளான் பண்ணி ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் நம்மளால வந்து குர்ஆன் ஓத முடியும், அதுலயும் குறிப்பா திருக்குர்ஆனுடைய பொருளை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு இந்த திருக்குர்ஆனின் மூலமாக நேர்வழியை காட்டுவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.